Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Munthiri பருப்பை டெய்லி சாப்பிட்டா இவ்வளவு நன்மைகளா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு Munthiri பருப்பில் ஏகபோக நன்மைகள் இருக்குங்க. அப்படி என்னென்ன நன்மைகள் இந்த Munthiri பருப்பில் இருக்குன்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவிலேயே அதிகமாக செம்மண் இருக்குல்ல, அந்த பகுதியில் மட்டும்தான் இந்த Munthiri மரங்கள் வளரும். இந்த Munthiri மரத்தோட பழத்தில் இருக்கும்ல, அந்த Munthiri கொட்டையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு உணவு வகை தான் Munthiri பருப்பு. இது பெரும்பாலான இந்திய இனிப்பு வகைகள், பாரம்பரிய உணவுகளில் பயன்படுத்தப்படுது. அதோட இந்த Munthiri பருப்பில் ஏகபோக சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இந்த Munthiri பருப்பு என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. Munthiri பருப்பை தினைக்கும் சாப்பிட்டா உடல் எடை சட்டுன்னு அதிகரிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முழுக்க முழுக்க கட்டுக்கதை தாங்க. முந்திரியை தினசரி அளவோட சாப்பிட்டோன்னா இதய ஆரோக்கியம், தசை வலுப்பெறும், உடல் எடை குறையும். ஏன்னா கொழுப்பு, கார்போஹைட்ரேட்டுகளோட வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்த Munthiri பருப்பில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுல Munthiri பருப்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினசரி சரியான அளவு Munthiri பருப்பு சாப்பிட்டாலே எடையை ஈஸியாக குறைச்சிடலாம். அதோட மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் Munthiri பருப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தினைக்கும் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் Munthiri பருப்பை எடுத்துக்கிறது நல்லது. ஒற்றை தலைவலியிலிருந்து விடுபட செய்கிறதுல Munthiri பருப்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே மெக்னீசியம் பற்றாக்குறை காரணமாக தான் நமது உடலில் பல பிரச்சனைகள் வருது. உடலில் மெக்னீசியத்தோட அளவு சீராக இருக்கணும் அப்படின்னா தினமும் கொஞ்சம் Munthiri பருப்பை சாப்பிடுங்க. Munthiri பருப்பில் நிறைஞ்சிருக்குல இந்த மெக்னீசியம் ரத்த நாளங்களெல்லாம் தளர்த்தி ஒற்றை தலைவலியோட தீவிரத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல Munthiri பருப்பு எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Munthiri பருப்பில் செலினியம் சத்து அதிகமாக இருக்கு. இது விட்டமின் ஈயோட ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரி செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் முந்திரியில் இருக்கக்கூடிய காப்பர், தாமிரம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் சருமத்தை நல்லா பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாற உதவுது. Munthiri விதையிலிருந்து தயாரிக்கிறாங்கல்ல, அந்த Munthiri ஆயிலில் நிறைஞ்சிருக்கக்கூடிய செலினியம், ஜிங்க்கு, மெக்னீசியம், இரும்பு, பாஸ்பரஸ் இதெல்லாம் சருமத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் என்றும் இளமையோடு இருக்கிறதுக்கு உதவுது. கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு Munthiri பருப்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Munthiri பருப்பில் அதிக அளவு லூட்டின், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் இருக்குது. இது நம்மளோட கண்கள் சேதமடையாமல் பாதுகாக்குது. ஆரோக்கியமான கண் பார்வையை உறுதி செய்கிறதுனால வயதானவங்க கூட தினசரி தேவையான அளவு முந்திரி பருப்பு சாப்பிட்றதன் மூலமாக குருட்டுத்தன்மை ஏற்படும் அபாயத்தை குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண்புரை வராமலும் தடுத்துக்கலாம். முந்திரியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் நமது கண்களில் இருக்கக்கூடிய மாக்குலாவை பாதிப்பிலிருந்து பாதுகாக்க அவசியமான ஒன்றா இருக்குது. புற்றுநோயை குணப்படுத்துறதுல முந்திரி பருப்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து முந்திரிகளை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய முக்கியமான நன்மைகளில் ஒன்றுனா கேன்சரை குணப்படுத்துறத சொல்லலாம். இது கேன்சர் வருவதற்கான அபாயத்தை கணிசமாக குறைக்குது. ஏன்னா முந்திரியில ஒரு வகையான பிளனவாய்டு இருக்குது. இது உடல்ல புற்றுநோய் செல்கள் வளர்ச்சி அடையும்ல, அதை தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல முந்திரி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முந்திரியில நிறைஞ்சிருக்கக்கூடிய அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் நம்மளோட இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முந்திரியில் இருக்கக்கூடிய கொழுப்புக்கள்லாம் நல்ல கொழுப்புக்கள் தான். இந்த நல்ல கொழுப்புக்கள் அதிகம் அடங்கி இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்துக்கு முந்திரி ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்குது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்கிறதன் மூலமாக ரத்த அழுத்தத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கவும் முந்திரி உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதய செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடிய தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த முந்திரி பருப்பு நமக்கு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் முந்திரி பருப்பு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.